சர்க்கரை நோயாளிகள் எந்த ஸ்நாக்ஸை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது? பட்டியலிடும் மருத்துவர்கள். உலகளவில் சர்க்கரை நோயாளிகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கு முக்கியமான காரணம் வாழ்க்கை முறையும் உணவு பழக்க வழக்கமும். ஒருத்தவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துட்டா முழுமையா குணப்படுத்த முடியாது. ஆனா வாழ்க்கை முறை மாற்றம், உணவு பழக்கத்தால நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம். முக்கியமா சர்க்கரை நோய் வந்தவங்க உண்ணக்கூடிய உணவுல கூடுதல் கவனம் செலுத்தணும். அதுவும் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடலாம் அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். பிஸ்கட் ரஸ்க்கு பிஸ்கட் டப்பால போட்டு காத்து போகாம அடைச்சு வச்சு காலை மாலை டீயோடு ரெண்டு மூணு சாப்பிட்றாங்க. அதுலயும் சுகர் இருக்கு. சுகர் குறைவா இருக்கக்கூடிய பிஸ்கட்டுகள் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு சாப்பிட்ற அளவுக்கு பிஸ்கட்டுல சீனி இல்லைன்னா சர்க்கரை கலந்துதான் செய்வாங்க. சில பேர் ஸ்நாக்ஸா வாழைப்பழம் சாப்பிட்றாங்க. வாழைப்பழத்துலயும் சுகர் இருக்கு. இனிப்பான பழங்கள் எல்லாமே சுகர் நோயாளிகளுக்கு கெடுதி அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு பல விட்டமின்கள் நிரம்பின கொய்யா பழம் இருக்குங்க. அதுலயும் கொய்யா பழம் சுகரை அதிகமான அளவுல ஏத்தும். சீசனுக்கு சீசன் கிடைக்கிற வெள்ளரிக்காய் இருக்கு. விட்டமின் சி நிரம்பின நெல்லிக்காய் இருக்கு. நல்ல கொழுப்பும் குறைவான மாவு சத்தும் கொண்ட தேங்காய் இருக்கு. நல்ல புரதம் குறைவான மாவு சத்தோட சீப் அண்ட் பெஸ்டா நிலக்கடலை இருக்கு. தினமுமே ஐம்பது கிராம் நிலக்கடலை சாப்பிட்டா நெஞ்செரிச்சல், வயிற்று குத்தல், உப்புசம் ஏற்படுறவங்களுக்கு தவிர்த்து மற்ற எல்லாருமே நாள் சாப்பிடலாம். அடுத்ததான் முளை கட்டின பயிர் இருக்கு. புரத சத்து, நல்ல கொழுப்பு சத்து மிக்க காஸ்ட்லியான பாதாம் இருக்கு, பிஸ்தாவும் இருக்கு. அப்புறம் ரெண்டு முட்டைகளை ஆம்லெட்டா இல்லை பொடி மாஸ் பண்ணியோ இல்லை அவிச்சாவோ நீங்க சாப்பிடலாம். அதுவும் குட்டி ஸ்நாக்ஸ் தான். புரத சத்து ஊட்டச்சத்து நிரம்பின ஸ்நாக்ஸ், மாவு சத்து கிட்டத்தட்ட ஜீரோ. மாலை வேளை ஸ்நாக்ஸா பன்னீர் கூட சில காய்கறிகளும் கொஞ்சம் மசாலா உப்பு போட்டு லேசான சூட்டில் சமைச்சு சாப்பிடலாம். நூறு கிராம் காய்கறி போட்டு வெஜிடபிள் சூப் பண்ணி இருபது கிராம் வெண்ணெயை சூட்டோடு சூட கலந்து குடிக்கலாம். ஆட்டுக்கால் சூப்பு, நெஞ்செலும்பு சூப்பு வாரத்துக்கு ரெண்டு தடவை ஈவினிங் டைம்ல குடிக்கலாம். டீ குடிக்கணும் போல இருந்துச்சுன்னா இனிப்பு எந்த ரூபத்திலுமே சேர்க்காம நீங்க ரெண்டு தடவை குடிக்கலாம். கட்டுப்படாத சுகர் இருக்கவங்க பால் டீயை விட்டுட்டு black tea, lemon tea without sugar இதுக்கு மாறுங்க. இதனால நல்ல சேஞ்ச் கிடைக்கும். ஸ்நாக்ஸ் அதெல்லாமே ட்ரை பண்ணால் சுகர் ஏறாது, வயிறும் நிரம்பும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.